தாலிபனுடன் இந்தியா பேச்சுவார்த்தை பாகிஸ்தானுக்கு தலைவலியாக மாறியது ஏன்? ஆப்கன் இந்தியாவின் அடுத்த கட்ட ராஜதந்திரம் என்னவாக இருக்கும்? கவலையில் பாகிஸ்தான். இந்தியாவுக்கும் தாலிபன்களுக்கும் இடையே அதிகரித்து வரும் பேச்சுவார்த்தை தொடர்பாக பாகிஸ்தான் தற்போது கவலையில் ஆழ்ந்துள்ளது. தாலிபன்களின் செயல்களை இந்தியா எதிர்த்து வந்த நிலையில் தற்போது அதற்கு ஆதரவான போக்கை கடைபிடிக்க தயாராகி வருவதாக பாகிஸ்தான் குற்றஞ்சாட்டியுள்ளது. மேலும் ஆப்கானிஸ்தானில் இந்தியாவின் செல்வாக்கும் மீண்டும் அதிகரிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி எட்டாம் தேதி இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, தாலிபன் அரசின் தற்காலிக வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் ஆகியோர் இடையிலான சந்திப்பு துபாயில் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்துதான் தற்போது பாகிஸ்தான் கதி கலக்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் முக்கிய பொருளாதார கூட்டாளியாக இந்தியாவை கருதுவதாக தாலிபனின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே இந்த சந்திப்பு தொடர்பாக பாகிஸ்தான் ஏன் கவலை கொள்கிறது என்ற விஷயம் குறித்து பார்த்தால், ஆப்கானிஸ்தானை தாலிபன்கள் கைப்பற்றிய காலகட்டத்தில் இந்தியா அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஆனால் தற்போது பேச்சுவார்த்தை நடத்துகிறது என்றால் ஏதோ உள் அர்த்தத்துடன் தான் இந்த விஷயத்தில் இந்தியா செயல்படுகிறது என்பது புலப்படுவதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. மேலும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே மோதல் போக்கு இருந்து வரும் நிலையில் இதனை இந்தியா சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான நிதியை இந்தியா முதலீடு செய்துள்ளது. சாலைகளையும் அணைகளையும் இந்தியா கட்டியிருக்கிறது. இதனால் பேச்சுவார்த்தைகள் நடத்துவது இந்தியாவுக்கு லாபகரமானது என்றும் மத்திய ஆசியாவை அடைவதற்கான ஒரு முக்கிய புள்ளியாக ஆப்கானிஸ்தான் திகழ்வதாக இந்தியா கருதுவதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. ஆனால் தாலிபன்கள் உடனான உறவை வளர்த்துக் கொள்ள இந்தியா எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதற்கும் ஒரு எல்லை உண்டு என்றும் கூறியிருக்கிறது. இவர்களின் உறவுகள் நீடிக்காது என்றும் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வரும் பிரச்சனைகள் குறித்து இந்தியா உணர்ந்துள்ளது. அதனால் தாலிபன் உடனான உறவை வலுப்படுத்தும் முயற்சியில் இந்தியா ஈடுபட்டுள்ளது. பாகிஸ்தானில் இயங்கி வரும் தெஹ்ரீக் இ தாலிபன் மற்றும் I S I S அமைப்புகள் தாலிபனுக்கு எதிராக போர் தொடுக்குமோ என்ற அச்சத்திலும் ஆப்கானிஸ்தானில் ஒரு உள்நாட்டு போரை கொண்டு வராமல் தடுக்கவும் பாகிஸ்தானை கட்டுக்குள் கொண்டு வர இந்த நாடகம் என்றும் தெரிவித்துள்ளது. ஐநாவுக்கான பாகிஸ்தானின் முன்னாள் நிரந்தர பிரதிநிதியான மலீஹா லோதி பாகிஸ்தான் குறித்த தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு மேம்பட்டுள்ள நிலையில் இது பாகிஸ்தானின் வெளியுறவு கொள்கையில் சவால்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். பாகிஸ்தான் தற்போது மும்முனைகளிலும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் இரு தரப்பின் உறவு துளிர்த்து வருவதன் மூலம் இது பாகிஸ்தானுக்கு பேரடியாக அமைவது நிச்சயம் என்றும் இதனை வைத்து பாகிஸ்தானை இந்தியா நிச்சயம் வீழ்த்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றே தெரிகிறது. தாலிபன் மற்றும் இந்தியா சார்பில் ஏற்பட்ட இந்த சந்திப்பே இதற்கு சாட்சியம் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.